அவங்களுக்கு வந்து ரெண்டு கிட்னி ஃபெயிலியர்னு டாக்டர் சொல்லிட்டாரு. டாக்டர் சொன்னோடனே கிட்னி கோசம் இது பண்றாங்க. ஐயா வந்து சந்தனம் விபூதி இது கணக்கன்பட்டியிலேருந்தே கொடுத்து அனுப்புவாங்க.
இருக்கும். சேம் டைம் கணக்கன்பட்டி மாதிரியே இந்த பூமி இருக்கு. பச்சை பசுமையாக ஐயா எப்படி விரும்புவார் விவசாயத்தை அது போன்றதாக இருக்கு. ஆகையில இந்த பூமி வந்து
தலைக்கணம் பிடித்தவர்கள் சத்குருவுடைய பக்கத்துல கூட போக முடியாது. ஆனா சத்குருவை பற்றி கொண்டவர்களுடைய பக்கத்திலே சத்குரு இருப்பாரு.
நான் ரொம்ப நாளா ஒரு சித்தரை ஒருத்தரை தேடி இருந்தேன். சித்தரைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சித்தரை தேடி இருந்தேன். அப்ப தேடையில ஒரு ஒரு அம்மாவுடைய மூலியமா தான் எனக்கு வந்து ஐயாவை வந்து எனக்கு தெரியும். ஐயாவை பார்க்கும்போது பார்க்கணும்னு நினைக்கும் போது தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஜீவ சமாதி அடைஞ்சாங்கன்னு எங்களுக்கு வந்து தகவல் வந்தது. அதுல இருந்து ஐயாவை என்னால பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் ஐயா கையில ரொம்ப காலமா சொல்லிக்கினே இருந்தேன், நான் என்னைக்கு வருவேன் உங்க இடத்துக்கு அப்படின்னு. ஐயாவே ஒரு நாள் வந்து நீ கிளம்பி வரா சாமி அப்படின்னாரு. நான் நேரா கணக்கன்பட்டிக்கு போனேன். ஐயாவுடைய தரிசனத்தை கண்டேன். அவரு அங்கேயே எனக்கு நான் அங்க அந்த இடத்துல என்னுடைய பாதம் பட்ட உடனே எனக்கு வந்து ஒரு ஒரு வைப்ரேஷன் அது மட்டும் கண்டிப்பா வந்தது. அதுல இருந்து நான் ஐயாவை பார்க்க தொடர்ச்சியா போய்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்கத்துல ஒருத்தர் பக்கத்து ஊர்ல ஒருத்தர் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு கிட்னி ஃபெயிலியர்னு டாக்டர் சொல்லிட்டாரு. டாக்டர் சொன்னோடனே கிட்னி கோசம் இது பண்றாங்க. டாக்டர் ஆண்ட கேக்குறாங்க எங்க கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அவங்க என்ன அந்த அந்த உடல் பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன வந்து கேட்டாங்க, இது எப்படி பண்ணலான்னு. ஐயா வந்து சந்தனம் விபூதி இது கணக்கன்பட்டியிலேருந்தே கொடுத்து அனுப்புவாங்க. அங்க கேட்டா ஆபீஸ்ல கேட்டா கொடுப்பாங்க, கணக்கன்பட்டியிலே கேட்டா கொடுப்பாங்க. ஐயாவுடைய சந்தனத்தை எடுத்துன்னு வந்து ஐயா அங்கிருந்து எனக்கு சொல்றாரு, ட்ரெயின்ல வரும்போது நீ நேரா மருத்துவமனைக்கு போறா சாமி, போய் நேரடியா போய் நீயே உன் கையால கொடுத்துட்டு வந்துருன்றாரு. நாங்க போய் நேரடியா போய் கொடுக்குறோம். மருத்துவமனையில ஜிஹெச்ல போய் நேரடியா கொடுக்குறோம். கொடுத்த உடனே ஐயா என்ன சொல்றாருன்னா, இதை கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கேயே உட்காரு சாமின்னாரு. நான் உட்கார்ந்தேன். மறுநாள் என்ன பண்ணாங்க, ஆபரேஷன் பண்றோம்னாங்க. ஒரு கிட்னி சுத்தமே ஃபெயிலரு, ஒரு கிட்னி சுமாரா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க ஐயா டாக்டர் சொன்னாங்க. ஆனா அந்த கிட்னி இந்த ஐயாவுடைய அந்த சந்தானத்தை வந்து நாங்க தண்ணியில கலந்து கொடுத்தோம். டாக்டர் மறுநாள் வந்து உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீங்க நேரா வந்து வீட்டுக்கு போயிடுங்க, மாத்திரை மூலியமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. இதெல்லாம் பண்ண தொட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கணக்கன்பட்டியார முழுமையா நம்பினாங்க. அவங்க அவங்க முழுமையா நம்பி இப்போ அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கிறாங்க. கிட்னி எந்த கிட்னியுமே எடுக்கல, எதுவுமே இல்லை. மாத்திரை மூலியமாவும் அந்த ஐயாவுடைய சந்தனம் கொடுத்ததுனால அது மூலியமாவும் சரியா இருக்கிறாங்க. நிறைய சொல்லிக்கினே போலாம் ஐயாவை பத்தி.
ஐயா கணக்கன்பட்டி ஐயா விரைந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னை மக்களை அனுபவித்து நல்ல திருத்தம் கொண்டு வந்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு வேகமா விரைந்து வந்திருக்காரு. இந்த பூமிக்கு நல்ல இறையாற்றல் கொடுப்பாருன்னு வேண்டி எல்லாரும் வாங்க, இந்த புண்ணிய பூமியை மிதிச்சுட்டு போங்க.
கொஞ்ச நெஞ்ச அற்புதம் இல்ல, சர்க்குரு ஞான வள்ளல் நம்மளுடைய மூட்டை சாமிகள் ஐயாவோட அற்புதம் ஒரு அதிசயம். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் கூடுவாஞ்சேரியில. என் அன்பு சகோதரன் ராஜேஷனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, சர்க்குரு பகவானின் கட்டளைக்கு இணங்க நானும் செல்விங்க வந்திருக்கோம். இறைமை டிவியில பேசுற நான் மிக்க ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என் அன்பு சகோதரன் எல்லாருமே வேணும்னு நினைக்கிற ஒரு நல்ல ஜீவன். அதனால இன்னைக்கு இறைமை டிவியில பேசுற எனக்கு சந்தோஷம். கூடுவாஞ்சேரி கூடு விட்டு கூடு பாயிர நம்ம சர்க்குரு கூடுவாஞ்சேரிக்கு வந்து மிக அற்புதமான ஒரு பணியை செய்யணும். இங்க நான் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ராஜேஷ் என்னிடம் சொல்லும் போது நான் போயிருமா வந்துருமா அப்படின்னு நினைச்சேன். ஆனா எல்லாமே இங்க ஒரு சூட்சமா வச்சிருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பா நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு முன்னாடி பேசினா நம்ம பேசுற இளங்கோவன் அவர் அங்க பக்கத்துல அங்க வந்து போயிட்டு இருக்காரு. ரெண்டு வருஷம் ஐயனுக்கு அங்க வந்து தொண்டு பண்ணி சேவை பண்ணிட்டு இருக்காரு. அவர் வீடு பக்கத்துல மிக அற்புதமா, அவர் எப்படி வேண்டுனாருன்னு தெரியாது அந்த மனிதர்கள். ஆனா அவர் பக்கத்துல நான் இருக்கண்டான்னு வந்திருக்காரு. நிறைய மனிதர்களை என்னோட லைஃப்ல நான் சந்திச்சுட்டேன். நிறைய இந்த அறுபது வயசுல அற்புதமா சந்திச்சுட்டேன். ஐயன் சத்குருவை சந்திச்சதுக்கு அப்புறமும் மிக அற்புதங்கள் எனக்கு நடத்துனதுல மிகப்பெரிய அற்புதம். நம்ம சேனல் நீங்க பார்த்திருப்பீங்க, அம்மாவுக்கு நடந்த ஆபரேஷன்ல பார்த்திருப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை ஷார்ட் பீரியட்ல பழகின என்னுடைய அன்பு சகோதரன் ராஜேஷ் சம் டிஃபரண்ட், வித்தியாசமான சர்க்குரு கொடுத்த ஒரு அற்புதமான உறவு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சர்க்குரு கிட்ட எப்பயும் தலகணம் பிடித்தவர்கள் யாருமே சர்க்குரு பக்கத்தில் கூட இருக்க முடியாது. நான் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இறைமை டிவில அவர் விடாம போய் ஒவ்வொரு ஆளும் எடுத்துக்கொண்டு போய் போட்டுட்டு தான் இருக்காரு. ரொம்ப அற்புதமான நிகழ்வுகளா இருக்கும். தலைக்கணம் பிடித்தவர்கள் சர்க்குருவுடைய பக்கத்துல கூட போக முடியாது. ஆனா சர்க்குருவை பற்றி கொண்டவர்களுடைய பக்கத்திலே சர்க்குரு இருப்பாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, எனி பிரச்சனை எல்லாமே அப்படி ஒரு அற்புதமான விஷயங்கள் சர்க்குரு நடத்துவார். எப்ப நடத்துவாருன்னா அவரை நம்பணும், அவர் இடத்துல சரணாகதி ஆகணும். ஏன்னா நானும் கோயிலுக்கு போனா எல்லாரும் போறாங்க, பஸ்ல என்ன கே கேன்னு போவாங்க, ஏ வாடி போடி அதே மாதிரி போய் கத்த கத்தன்னு கத்திட்டு போயிருவாங்க. அது வல்ல சர்க்குருனுடைய இடம். ஜீவ சமாதி சம் டிஃபரண்ட். ஒரு அருமையான ஒரு சித்தருடைய மிக அற்புதமான பீடம். இனி ஒரு முப்பத்தைந்து வருடங்களுக்கு குறைந்தது சர்க்குரு கணக்கன் பெட்டியாருடைய மூட்டை சாமிகளுடைய அற்புதம் மிக அருமையாக இருக்கும். நம்ம இந்த பதிவை பாக்குறவங்க இறைமை டிவில யாரா இருந்தாலும் விட்டுறாதீங்க, கணக்கன்பட்டியை நோக்கி போங்க. இன்னொரு விஷயம், இந்த பதிவை இந்த இடத்துல நடக்கிறதா சொல்றேன். நான் சொல்ற ஒரே விஷயம், ஐயன் சர்க்குருவை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு சரணாகதியாகுங்க.
ஐயா, நாங்க இந்த இடம் பாத்தீங்கன்னா விவசாய பூமி. எப்படி கணக்கன்பட்டி இருக்குமோ அது போல அந்த ரயில்வே ஸ்டேஷன், அந்த பழனி அடிவாரத்துல எப்படி வந்து நம்ம சண்முக நதி இருக்கோ அது போல இங்கேயும் ஒரு ஆறு இருக்கு, ஏரி, அது ஆறு போல தெரியும். பக்கத்துல ஒரு மலை தெரியும். இந்த பழனியோட சர்க்கிள் மாதிரியே இருக்கும். சேம் டைம் கணக்கன்பட்டி மாதிரியே இந்த பூமி இருக்கு. பச்சை பசுமையாக ஐயா எப்படி விரும்புவார் விவசாயத்தை அது போன்றதாக இருக்கு. ஆகையில இந்த பூமி வந்து இனி வரும் சமுதாய மக்கள்கள் அடுத்த அடுத்த ஜெனரேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இதை சின்னதா கட்டினா அது உள்ள பொதிஞ்சிரும். ஆகையால இந்த பேஸ் மட்டுமே ஆறு அடியில நாங்க தூக்குறோம். இந்த ஆறு அடி தூக்கும் போது ஆறு ஜெனரேஷனை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பேஸ்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பில்லர்களை சுத்தி அமைகிறாங்க ஐயா. சுத்தி நல்லா காற்றோட்டமா இருக்கும். இந்த பீடம் உள்ள இருக்கு பாத்தீங்கன்னா கணக்கன்பட்டியில இருக்க மாதிரி அந்த கட்ட கட்டடம் போட்டா ஜீவ சமாதி மாதிரி இருக்கும். ஆனா ஜீவ சமாதி கிடையாது, அது வந்து பீடம். நாங்க வந்து அதுல நிறைய ஐயாவோட தத்துரூபமான சிலையை வைக்கணும்னு இருக்கோம். அவரோட முகங்கள், அவரோட கண், அது பார்க்கும் போது ஒருத்தருக்கு வந்து அருள் இங்கிருந்தே பாவிக்கிறாரு அப்படின்றத தெரியணுன்றதுக்காக நாங்க அந்த சிலையை வந்து நல்ல ஒரு சிற்பி கூட செதுக்கணும்னு இருக்கோம். அது எப்படின்றத போற போக்குல ஐயா வழிவகுத்து கொடுப்பாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, நல்ல எண்ணம் போல வாழ்க்கையா இருந்தா இன்னும் சிறப்பா வந்து ஐயா வழிவகுத்து கொடுப்பாங்க. அந்த எண்ணத்தோட நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஐயாவோட மெயினான விஷயம் என்னன்னா அன்னதானம். யாரும் பசியோட வரக்கூடாது. அவரை பார்க்க வந்தவங்க கூட பசியை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும். கடவுள் எங்கேயும் இல்லை, நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்காங்க. நீங்க விரதம் இருக்கிறதோ அல்லது நீங்க பசியோட இருந்து உங்களோட உடலை புண்ணாக்குறீங்கன்னா அந்த கடவுளை புண்ணாக்குனதா சமம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்லா சாப்பிடுங்க, நேர்மையா இருங்க, நிதானமா இருங்க, சூதானமா இருங்க, விழிப்போட செயல்படுங்க, அன்னதானம் பண்ணுங்க. எல்லாம் எங்கெங்கெல்லாம் அன்னதானம் பண்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, உங்களால பண்ண முடியினாலும் அதுக்கு உரியவர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க கொடுத்து அன்னதானத்தை சிறப்பா பண்ணுங்க. நாங்க அன்னதானம் பண்றது எப்படி பண்றோம்னா ரோடோடு இருக்க மக்களை தேடி இந்த ஆட்டோல வச்சு பயணிச்சு பண்றோம். ஆட்டோல தான் முன்னாடி மூட்டை சுவாமிகள் இருந்தாங்க. அதன் மூலமா பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தை நாங்க காப்பாத்தி இருக்கோம். அந்த பெருமைக்குரியவரா நான் இருக்கேன்றத இதுல நான் பெருமையா சொல்லுவேன். ஐயாவோட கொடுத்த பிச்சை என்ன ஒரு கருவியா பயன்படுத்தி செயல்பட்டு இருக்காங்க. அதுல சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். அதுல நான் வெற்றி கண்டது பிறகுதான் இந்த புண்ணிய பூமியில கோயில் கட்டடா அப்படின்ற ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதுவாக நடக்கட்டும். அதனால அன்னதானம் ஒன்றே மேலானது. தொடர்ந்து அன்னதானத்துக்கான விஷயத்தை பண்ணுங்க. இங்க இன்னும் வந்து சீக்கிரமா ஒரு ஆறு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஜனவரியில ஜனவரி தை மாசத்துல உங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் கட்டுவதற்கான எல்லா வேலைப்பாடுகளும் மூட்டை சுவாமி வந்து தயார் நிலையில வச்சிருக்காங்க. ஆகையால பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் இதில் கலந்து கொண்டு, இப்ப சொல்லிட்டே இருக்கேன், ஐயா என்ன வட்டம் அடிச்சு போயிட்டு இருக்காங்க அங்க. அதுதான் உண்மை.
ஐயா வந்து வெட்டுக்கிளி ரூபமாகவும் பட்டாபூச்சி ரூபமாகவும் பைரவராகவும் ஆத்மஸ்வரூபமாக வாகனங்களை பேரெழுதப்பட்டும் வருவாங்க. அதை உணர்றதுக்கு உங்களுக்கு ஒரு உணர்வை கொடுப்பாங்க. அதுதான் ஐயாவோட ஆற்றல். தொடர்ந்து பயணிங்க. இந்த கோயில் கட்டுவதற்கான பணிக்காகவும் அன்னதானத்திற்காகவும் உதவி செய்து உங்க கர்ம வினையை போக்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் இத்தருணத்தை நான் சொல்லுவேன். விரைவில் இங்க ஒரு பெரிய கணக்கம்பட்டியை வந்து பார்க்கலாம். கூடு விட்டு கூடு பாயும் கூடுவாஞ்சேரியில் திருத்தி அமைக்க இருக்கும் திருத்த வேலையில் நம்ம ஐயனை காண்போம். இங்கு திருந்தி நம்ம கணக்கம்பட்டிக்கு போய் ஒளிவட்ட பாதைக்கு செல்வதற்கு நாம் பிரகாசமாக இருப்போம் என்று நான் இங்கு உறுதியளிக்கிறேன்.
தீர்த்தவெளியில வந்து காலையில எனக்கு இந்த ஐயாவோட பாட்டு எல்லாம் ஒலிச்சது. இது வரைக்கும் இந்த மாதிரி பாட்டுங்களை ஒலிக்கலையே, இது திடீர்னு காலையில இருந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்காங்களே, இது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் காலையில இருந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில வந்து பார்க்கலான்னு அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல கொஞ்சம் மன பூஜை போட்டுட்டு இருக்காங்கன்னு சும்மா வந்து பார்த்தாக்க ஐயாவோட பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதே ஒரு எனக்கே ஒரு நிகழ்வு. நம்ம பக்கத்திலேயே வந்துட்டார், வீட்டு பக்கத்திலேயே. இந்த அமாவாசை கூட போகலான்னு இருந்தேன், ஒரு பிளான் இருந்துச்சு. அது என்னமோ வேற ஒரு விஷயம் விஷயத்துக்காக நான் நின்றுட்டேன். ஆஹ் நீ விளையாடி போனா உங்ககிட்ட நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொன்னதா மாதிரி எனக்கு ஒரு உணர்வு கிடைச்சது.